அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் ரோஸ் வளர்த்துன அனுபவத்தில் இந்த வெள்ளை கொடி ரோஸ் ரொம்ப நல்லா வருதுங்க. எங்களோடது வந்து தொட்டியில் வச்சாலும் சரி, நம்ம தரையில் வச்சாலும் சரி, நான் என்ன பண்ணேன்னா, நம்ம நர்சரிக்குள்ளே சைடில் ஒரு ஓரத்தில் வச்சு அப்படி கொடி மாதிரி எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரோஜா வச்சேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 அடிக்கு நல்ல கொடியாக படர்ந்து அப்படியே கொத்து கொத்தாக ரோஜா விடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லோரும் அந்த முள் இருக்கிறத கையில் ஏற்றிக்கிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இந்த ரோஜா தான் அந்த கொடி ரோஜா. எப்படி பூக்கிறதே பாருங்கள், இப்படி தான் கொத்து கொத்தாக தான் பூக்கும். அப்படியே பஞ்சாக பூக்கும். நல்ல ரோஜா வாசனை இருக்குது. அந்த ஒரு ரொம்ப ஹெவியான வாசனை இல்லை, ஆனால் ரோஜா பூத்திருந்தால் வாசனை வரும் இல்லையா நமக்கு, அந்த மாதிரி வாசனை வருது. ரொம்ப பராமரிப்பே இல்லாத ஒரு ரோஜா வகை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப ஹாட் வெயிலுக்கு மொட்டை மாடிக்கு ஆகாது. ஒரு செமி ஷேடில் வைக்கலாம். நீங்கள் மேலே க்ரீன் ஷேட் போட்டிருக்கீங்க அப்படின்னா வைக்கலாம், பால்கனியில் வைக்கலாம், தரையிலையும் வைக்கலாம். ரொம்ப நல்லா வரக்கூடியது. இந்த ரோஜாலேயே 2 க்ரீப்பர் வெரைட்டி இருக்குது. இது என்ன க்ரீப்பர் வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒயிட் ரோஸுங்களா. இது வந்து கொஞ்சம் குட்டியாக வருது க்ரீப்பர். இது வந்து ரெட் ரோஸ். இது வந்து பட்டன் ரோஸ் டைப்பில் வருது. நம்ம இது மல்லி முல்லையெல்லாம் கட்டும்போது இதை வச்சு நம்ம கட்டிக்கலாம். இதெல்லாம் கண்டினியூஸாக அப்படியே பூ பூத்துட்டே தான் இருக்குது ரெகுலராக. பூ நின்று போகிறதில்ல. இப்போ நமக்கு வந்து இந்த பெங்களூர் ரோஸ் எல்லாம் வாங்கினோம்னா ரொம்ப நாள் ஒன்ஸ் தான் பூக்கும் இல்லைங்களா. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இதெல்லாம் கண்டினியூஸாக பூ வைக்குது. இந்த ரெட் கொடி ரோஸு, ஒயிட் கொடி ரோஸு இதெல்லாமே நம்ம எந்த அளவுக்கு ஊட்டம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா வைக்கிது. அதே மாதிரி இது வைக்கிறதுக்கும் நம்ம ஒன்றும் ரொம்பவும் மெனக்கெட வேண்டியதில்லை. சும்மா சாதாரணமாக ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துனோம்னாவே போதும். தரையில் இடம் இருக்கிறவங்க, தரையில் கொடியாக ஏற்ற முடியுங்கிறவங்க தரையில் வச்சு வளருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக பூத்து பார்க்கவே அப்படியே இந்த ஊட்டிலலாம் போட்டிருப்பாங்க இல்லையா, தோரணம் போல் தொங்க விட்டுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு டைப்புக்கு வருது. அதே மாதிரி பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நான் வச்சு ஒரு 2 வருஷம் ஆகுது. தரையில் கட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ரொம்ப அடர்த்தியாக வருதுன்னு கட் பண்ணிகிட்ருக்கேன். அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே தான் இருக்குது. இப்போ அதில் பூ இல்லை. இந்த சம்மரில் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். அதனால் இப்போ தான் திரும்பவும் தலையுது. அது நான் பூ எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட செடி இருக்கும்போது அது பூ இல்லாமல் போயிடுது. அது செடி வரும்போது அதை நம்ம கட் பண்ணி விட்டுறோம். அதனால் அந்த செடியை என்னால் காட்ட முடியல. இது ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறக்கு. ஈஸியாக பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரோஸ் வெரைட்டிஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா வரவும் செய்யும். அதே சமயத்தில் பராமரிக்கிறதும் ஈஸியாக இருக்கும். நல்லா கொத்து கொத்தாகவும் பூக்கவும் செய்யும். 7 டேஸ் வரிசையில் இதுவும் ஒரு அருமையான வெரைட்டி தான். சாதாரணமாக வளர்க்கக்கூடிய வெரைட்டி. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.